ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த நாய்க்கு வந்து நான் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ தான் ஜெயா டிவியில் வந்து ஒரு ஆன்மீக கதை ஓடிட்டு இருந்துச்சு. அதில் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், சீரடி சாய்பாபாவுக்கு வந்து ஒரு அம்மா வந்து 2 ரொட்டி சாப்பிட கொடுத்தாங்களாம். அப்போ கொடுக்கும்போது அவர் எடுத்து சாப்பிட போகிற தருவாயில் ஒரு 4 நாய்ங்க அவரை சுற்றி நின்றுக்கிட்டே இருந்துச்சாம். அப்போ வந்து அவர் அந்த ரொட்டியை சாப்பிடாம அந்த 4 நாய்ங்களுக்கும் பிச்சு கொடுத்துட்டாராம். அப்போ அந்த அம்மாவோட முகம் வந்து சுருங்கிடுச்சாம். அப்போ வந்து சீரடி சாய்பாபா சொன்னாராம், நமக்கு பசி எடுத்துச்சுன்னா நம்மளால் கேட்டு வாங்க முடியும், சாப்பிட முடியும். ஆனால் அந்த அஞ்சறிவு ஜீவன்களுக்கு பசி எடுத்துச்சுன்னா அதுங்களால் என்ன முடியும், அதனால தான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் எனக்கு மண்டையில் உரைச்சிச்சு இந்த கதை எனக்காண்டியே. அந்த டைமில் எப்படி பாருங்களேன், நான் அப்போ தான் யோசிச்சுக்கிட்டே உள்ளே வர்றேன், இந்த கதையை பற்றி சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த நாய்க்கு நான் வந்து பிஸ்கட் போடணும் அப்படின்னு வந்து சாய்பாபாவே சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாய் வந்து இது அடுத்த பில்டிங்கில் உள்ள நாய். இது வந்து நான் போடுவேன் அப்படின்றதுனால ஒரே காரணத்துக்காண்டி இந்த மேலே யாரும் ஏற மாட்டாங்க, அந்த நாய் மட்டும் மேலே ஏறி வரும் நான் பிஸ்கட் போடுவேன்னு சொல்லிட்டு. அதை ஏமாத்துறது எவ்வளோ பெரிய பாவம். அதனாலேயே கடவுள் எனக்கு இந்த ஒரு கதை மூலியமாக எனக்கு உணர்த்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். Thanks, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கடவுள் எப்போதும் நம்ம கூடயே இருப்பார், நல்லதே நினைப்போம்.